இந்தா புடி. அப்பா. அப்பா.
ஏங்க எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அடி போடி, காசு பூரா தீர்ந்து போச்சு. ஏம்மா விலை ஏற்றி விட்டாங்க.
எள்ளு புண்ணாக்காவது 2 கிலோ சேர்த்து வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல.
2 கிலோ எள்ளு புண்ணாக்கு வாங்கணும்னா கொப்பன் கோமணத்தை தான் அவுத்து கொடுக்கணும்.
எங்கள் அப்பா நான் பேசாட்டி தூக்கம் வராதுல்ல.
சரி சரி, ரேஷனில் அரிசி போட்டாங்களா?
கோதுமை தான் வந்திருக்கான், அரிசி இன்னும் வரலையாம்.
எது பழக்கம் இல்லையோ அதை தான் போட்டு கொள்ளுவாங்க. கஞ்சியை ஊற்றி வை, கறக்கமாக இருக்குது, மூஞ்சியை கழுவிட்டு வரேன்.
என்னாடி கஞ்சி ஊற்ற எம்புட்டு நேரமா?
இருங்க, கருவாடு வறுத்துக்கிட்டு இருக்கேன்ல.
சரி, பருத்தி வச்சியா?
பருத்தி எள்ளு புண்ணாக்கு வச்சு தவிடு போட்டு தண்ணி காட்டியாச்சு உங்கள் பிள்ளைக்கு. போதுமா?
இந்த உப்பு கல்லடுமா? ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை. சாரா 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 சாரா.
வீட்டுக்கு வந்து அண்ணன் தம்பிக்கு யாருக்குனாலும் கூட ஒரு 100 ரூபாய்க்குள்ளே செலவழிக்கிறாரு. ஆனால் மாட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறான். ஆனால் அந்த ப்ளூ கிராஸ் ஏன் இப்படி வந்து ரொம்ப சித்திரவதைப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு இப்படி ஜல்லிக்கட்டை தடை பண்ணியிருக்காங்க. இது எங்களுக்கு பூராமே வந்து பொங்கலை ஒட்டி ரொம்ப வேதனையாக இருக்குது.
அந்த jallikattu வச்சா எங்களுக்கு இந்த மாட்டுக்கும் எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது இல்லைன்னா அப்புறம் அந்த வீர விளையாட்டுக்கு என்ன மதிப்பு இருக்குது? எந்த மதிப்புமே கிடையாது.
நம்ம ஊரில் யாராவது ஒரு திடகாத்திரமாக ஒருத்தன் சொன்னபடியாக காமிச்சு யாரா கோயில் மாடு மாதிரி தெரியாதுன்னு சொல்லுவோம். ஒரு வழக்கில் வந்து நம்ம பேச்சுக்கு சொல்லும் போது கூட ஒரு சொன்னபடி கேட்காம ஒருத்தன் வீட்டுக்கு அடங்காமல் ஒரு பையன் வெளியில் திட்டானா, டே கோயில் மாடு மாதிரி வரான்டா, இவன் பாட்டு கோயில் மாடு மாதிரி திட்டாண்டான்வாங்க. அந்த மாதிரி வீட்டுக்கு இல்லை, கிராமத்துக்கு அந்த ஊருக்கே செல்ல பிள்ளையா அந்த காளையை வளர்ப்போம். செல்ல பிள்ளை அது ஏன் வீட்டு கூட்டத்தில் இருக்கிற பசு பால் மாட்டுக்கு வச்சுருக்கிற உணவு திங்க, அடுத்த வீட்டு கூட்டத்தில் திங்க, எந்த வீட்டில் வேணாலும் எப்போ வேணாலும் போய் திங்க, எந்த வெள்ளாமை போட்டிருக்க வேளாண்மையை போய் திங்க, அது செல்ல பிள்ளை மாதிரி வரணும். அதுதான் இனவிருத்திக்காக வச்சுக்கிறோம். அந்த ஊருக்கு ஒரே மாடு தான் இனவிருத்திக்கு. தனியார்கள் எத்தனை பேர் வச்சுருந்தாலும் அது அவங்களுக்கு மட்டும்தான் மேம்படும். கிராமத்து மாடு ஊர் மொத்த மாட்டுக்கும் என்றைய ஊர் பட்டியெல்லாம் மேலே போகிற மாட்டோட போகும். அதுதான் இனவிருத்திக்காக பயன்படுத்துறது, அதுதான் ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்துறது. அது கோவில் மாடு. கிராமத்தில் ஒரு கோவில், முனியாண்டி கோவில், கருப்புசாமி கோவில் இருந்துச்சுன்னா அந்த சாமியின் பேரால் அந்த கோவில் மாடு அதை வந்து ஒரு தெய்வ வடிவாகத்தான் அந்த மாட்டை நேசிப்பாங்க, அந்த ஊர்க்காரங்களும் மதிப்பாங்க. இப்போ வந்து இந்த jallikattu, இந்த வீர விளையாட்டு, இந்த பாரம்பரியம், கலாச்சாரம்ன்றதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த ஜல்லிக்கட்டில் பாதிக்கப்பட்டவங்களோ, இந்த ஜல்லிக்கட்டுனால இழப்பு இழந்தவங்களோ, உயிர் சேதம் பொருட்சேதம் போனவங்களோ இந்த ஜல்லிக்கட்டுக்கு தடை கேட்டு வழக்கு போடலாம். தமிழ்நாட்டை சார்ந்தவங்க இல்லை, இந்தியாவை சார்ந்தவங்க இல்லை, வெளிநாட்டினுடைய மேலை நாட்டினுடைய அபிமானிகள் என்சிஓக்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு அவருடைய அந்த பணத்துக்குள்ள விலைக்கு அவருடைய விசுவாசத்தை காமிக்கிறதுக்காக இந்த தடை என்ற பேரில் இந்த இந்தியாவுடைய இறையாண்மையை கெடுப்பதற்காகவும் இந்த நாட்டு மாட்டு இனத்தை அழிப்பதற்காகவும் அவர்கள் கங்கணம் கட்டி இன்றைக்கு நம்மளுடைய அரசாங்கங்களை எதிர்த்து போராடுவ அளவுக்கு அவர்களுக்கு வல்லமை இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போட வேண்டும்னா, நாங்கள் ஒரு சீனியர் கவுன்சில் வைக்கிறது சுப்ரீம் கோர்ட்டில் போய் விவசாய பெருங்குடி நாங்கள் வந்து விவரமாக இருக்கலாம், பேசலாம், வைக்கலாம். பொருளாதாரத்தை நாங்கள் எங்கே போகிறது? ஒரு சீனியர் கவுன்சில் வைக்கணும்னா, ஒரு நல்ல வக்கீல் வைக்கணும்னா இன்றைக்கி 10 லட்ச ரூபா ஒரு நாள் ஹியரிங்க்கு தேவைப்படுது, 12 லட்ச ரூபா தேவைப்படுது மற்ற எக்ஸ்ட்ரா வக்கீல் எல்லாம் போக. இந்த தடைக்கு வரும்பொழுது 11 சீனியர் கவுன்சில் வச்சுருக்காங்க. அவங்க கோடிக்கணக்கான ரூபாயை ஒரு வாய்தாவுக்கு செலவழிக்கிறாங்க. எங்கேருந்து வருது பணம்?